ஜேம்ஸ், தமிழ்நாடு தொழில்துறை மின்நுகர்வோர் கூட்டமைப்பினுடைய மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர். தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற 10 லட்சத்துக்கு மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் மின்கட்டண உயர்வால் கடும் பாதிப்பை சந்தித்து வருவதையொட்டி 7 கட்ட இயக்கங்களை தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்ப்பதற்காக நடத்திவிட்டோம். வருகின்ற 27/12/2023 அன்று 8ஆம் கட்ட இயக்கமாக எங்கள் தொழில் முனைவோர்களும் எங்களுடைய பணிபுரிந்து வருகின்ற எங்கள் தொழிலாளர்களுடன் கைகோர்த்து மனித சங்கிலியாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்ட தலைநகரங்களில் நாங்கள் நிற்க இருக்கின்றோம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்காட்டிலும் தமிழ்நாடு என்பது குறு சிறு நடுத்தர தொழில் நிறைந்த ஒரு மாவட்டமாகும். கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு மேற்பட்ட இந்த தொழில் முனைவோர்களால் 1 கோடி பேருக்கு மேல் நேரடியாக வேலைவாய்ப்பு கொடுத்து வருகின்றோம். இந்த மின்கட்டண உயர்வு என்பது இந்த தொழிலை முழுமையாக முடக்கி கொண்டிருப்பதால் தான் நாங்கள் தொடர்ந்து தமிழக முதல்வரின் கவனத்தை கொண்டு செல்வதற்காக எங்களுடைய இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் இந்த நிலைக்கட்டம் என்பது கிட்டத்தட்ட 430% உயர்த்தி இருக்கின்றார்கள். இது எங்குமே இந்தியாவில் உயர்த்தியது ஒரே அடியில் 430% மின்கட்டணம் உயர்த்தி இருப்பது என்பது எதிர்பாராத மழை பெய்து வெள்ளம் வந்து மக்கள் பாதிப்பது போல் எங்கள் தொழில்துறை இந்த 430% நிலைக்கட்டண உயர்வால் நாங்கள் பாதித்திருக்கின்றோம். மீண்டு வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம். அந்த நிலையிலிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று தான் நாங்கள் இந்த இயக்கத்தை நடத்துவதற்காக இருக்கின்றோம். குறிப்பாக சொல்லப்போனால் தமிழக முதல்வர் அவர்களிடத்தில் இந்த மின்சார வாரியத்தினுடைய அதிகாரிகள் தவறான பதில் வழிகாட்டுகிறார்கள் என்று எங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. ஏனென்றால் 7 கட்ட இயக்கம் நடத்திய இதில் 1-2 பிரச்சனைகளை எங்களுடைய கோரிக்கையை ஏற்றார்கள். அது பெரிய அளவில் முடித்து விட்டதாக அவருக்கு தப்பாக தகவல்கள் மின்சார வாரிய அதிகாரிகள் கொடுத்திருக்கின்றார்கள். தமிழக முதல்வர் அவர்களும் MSME அமைச்சர் பெருமக்களும் அதே போல நம்மளுடைய மின்சார வாரியத்தினுடைய அமைச்சர் பெருமக்களும் இணைந்து எங்களுடைய பிரச்சனை தீர்க்குவதற்கு வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் முக்கிய கோரிக்கை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் வாங்கி 112 கிலோவாட் மின்சாரத்தை பயன்படுத்துகின்ற தொழில் முனைவோர்கள் வெறும் 3200 ரூபாய் மாதாந்திர கட்டணமாக செலுத்தி கொண்டிருந்த நிலை மாறி இன்னைக்கு 17,000 சில்லற ரூபாய் கட்டுகிற அளவுக்கு தள்ளிவிட்டார்கள். நாங்கள் பணி செய்தாலும் இல்லை என்றாலும் இதற்காக தான் இந்த இயக்கத்தை தொடர்ச்சியாக நடத்துகின்றோம். ஒரு சுமை என்று வைக்கின்ற பொழுது அந்த சுமை தாங்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு இருக்க வேண்டும். ஆனால் மின்சார வாரியமோ எங்கள் மேல் வைத்திருக்கிற சுமை என்பது எங்களை எழுந்திருக்க முடியாமல் எங்கள் வாழ்வாதாரத்தை முழுமையாக பறித்து இருக்கின்றார்கள். இதை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் வருகின்ற 27/12/2023 தமிழ்நாடு முழுவதும் மனித சங்கிலிகளாக தொழிலாளர்களுடன் இணைந்த தொழில் முனைவோர்கள் இருக்கின்றோம். அனைத்து தொழில் முனைவோர்களின் உறவுகளை அனைவருக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்வது, நடைபெறுகின்ற இடங்களில் எல்லோரும் பங்கெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் கோவை மாவட்டத்தில் நமது காந்திபுரத்தில் மத்திய பேருந்து நிலையத்து அருகிலிருந்து மனித சங்கிலிக்காக அன்றைய தினத்தில் நாங்கள் 2 மணி முதல் 4 மணி கைகோர்த்து நிற்க இருக்கின்றோம். கோவை மாவட்டம் சார்ந்திருக்கின்ற அனைத்து தொழில் முனைவோர்களும் தங்கள் தொழிலாளர்களுடன் வந்து பங்கெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் உங்களிடத்தில் வேண்டுகோள வைக்கிறோம். ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு என்கிற முறையில் தொழில்துறை செயல்படுவோம் என்று சொல்லிக் கொள்கிறோம். இப்பொழுது மாவட்ட தலைநகரங்களில் தான் நாங்கள் இந்த இயக்கத்தை நடத்தும். குறிப்பாக சொல்ல போனால் 38 மாவட்டங்களில் தொழிற்சார்ந்த பெருமளவில் இருக்கிறது. ஒரு 15லிருந்து 20 மாவட்டங்கள் வரைக்கும் தொழிற்சார்ந்த மாவட்டங்களாக இருக்கிறது. அந்த மாவட்டங்களெல்லாம் முழுமையாக நடைபெறும் இந்த இயக்கம்.
ஜெயபால், தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர். கடந்த 2014க்கு அப்புறமே ஃபிக்ஸ்டு சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சார்ஜஸை எங்களுக்கு விதிக்கிறாங்க. இந்த ஃபிக்ஸ்டு சார்ஜஸ்ன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ என்ன கிலோவாட்டு நாங்கள் வாங்கியிருக்கோமோ அந்த கிலோவாட்டுக்கு ஆரம்பத்தில் 30 ரூபாய்னு சார்ஜ் பண்ணாங்க ஒரு கிலோவாட்டுக்குங்க. அப்புறம் படிப்படி அப்புறம் 35ஆக மாற்றினாங்க. அந்த 35 ரூபாய்னா மில்ல கம்பெனி இயக்கினாலும் இயக்கலினாலும் அந்த என்ன கிலோவாட்டு வாங்கிறோமோ கிலோவாட்டு வாங்கின அளவுக்கு மதிப்பீடாக இருந்தது. இப்போ சமீப காலத்தில் இப்போ உயர்த்தப்பட்ட நிலை கட்டணத்தில் பார்த்தீங்கன்னா 430% உயர்த்தி 153 ரூபாயாக கொண்டு வந்து எங்களுக்கு 17,800, 112 கிலோவாட் வாங்கினவங்களுக்கு 17,186 ரூபா பக்கம் எங்கிட்ட வசூல் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் வந்து மின்சார வாரியத்துக்கிட்ட இருந்து தான் இந்த கரண்ட்டை வாங்குகிறோம், மின்சார வாங்கிட்டு இருக்கோம். இப்போ ஹெச்டி லைனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேறு இடங்களில் உற்பத்தி பண்ணி அந்த உற்பத்தி பண்ணப்பட்ட அந்த சோலார் மூலியமாகவோ இல்லை விண்டு மூலியமாகவோ உற்பத்தி பண்ணப்பட்டதை கரண்ட்டை அவங்க என்ன பண்ணுறாங்க, மின்சார வாரியத்தோட வழித்தடங்களில் கொண்டு வந்து மின்வழித்தடங்களை கொண்டு வந்து அவங்க கம்பெனி நிறுவனங்களுக்கு எடுத்துக்கிறாங்க. பட் நாங்கள் அப்படி இல்லை. எலக்ட்ரிசிட்டி பொறுத்த வரைக்கும் மின் வாரியத்துக்கிட்ட இருந்து தான் வாங்குறதுனால இந்த கட்டணம் எங்களுக்கு விதிக்கிறது வந்து முரணானதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மாநகராட்சியிலையோ நகராட்சியிலையோ கொடுக்குற பைப் லைன் தண்ணி எப்படி கொண்டு வந்து கொடுக்குறாங்களோ அதுக்கு ஒரு டெபாசிட் வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி ஃபைபர் கேபிள்ஸு கொண்டு வந்து பூமியில் புதைச்சி கொண்டு வந்து நமக்கு அந்தந்த வீடுகளுக்கு அந்த நிறுவனங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அதே மாதிரி தான் ஒரு கட்டணம் டெபாசிட்டாக கொடுத்துட்றோம். அதே மாதிரி நாங்களும் எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி என்ன பண்ணுறாங்கன்னா மின் வாரியத்துக்கிட்டேருந்து வாங்குகிறோம். வாங்கையில் இப்போ பார்த்தீங்கன்னா 112 கிலோவாட்டுக்கு ஒரு 4 to 4.5 லட்ச ரூபா மாதம் கரண்ட் பில் கட்டுறேன்னு சொன்னால் எங்ககிட்ட டெபாசிட்டாக முதல்ல 7 to 7.5 லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. அதை வாங்கினது இல்லாமல் அதுக்கு வட்டி என்ன கொடுக்குறாங்கன்னா, நாங்கள் இப்போ பேங்க்குகளில் 11% 12% வட்டிக்கு வாங்கிட்டு வந்து மின் வாரியத்துக்கு 5 ரூபாய் 5.7% தான் வட்டிக்கு தான் அவங்க தர்றாங்க. அந்த டெபாசிட் எங்கள் நாங்கள் கொடுத்துருக்க டெபாசிட்டுக்கு அவ்வளோதான் தர்றாங்க. ஏற்கனவே வட்டி இழப்புங்க. இதுக்கு மேலே இந்த ஒவ்வொரு மாதமும் நீங்கள் அந்த மின் வாரியத்தில் என்னென்ன நிலை கட்டணம்னு ஒன்று இந்த வசூல் பண்ணுறது வந்து முரணாக இருக்குங்கிறத நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லி தெரிவிச்சுட்டு வர்றோம். இந்த 17,200 ரூபாயை வந்து ரத்து செய்ய முழுசுமாக ரத்து பண்ணணும். ஏன்னா நாங்கள் மின் வாரியத்திலேருந்து மட்டும்தான் வாங்குறதுனால மின் வாரியம் தான் எங்களுக்கு அந்த எங்களுக்கு வந்து லைனை கனெக்ஷன் த்ரூ பண்ணி கொடுக்க வேண்டியது அவங்களோட பொறுப்பு. எங்கள் இண்டஸ்ட்ரிக்குள்ளே அந்த லைன் வந்து அதை யூஸ் பண்ண பின்னாடி வரக்கூடிய என்ன யூனிட்டோ அந்த யூனிட்டு கட்டணத்தை தான் நாங்கள் செலுத்தணும். இந்த ஃபிக்ஸ்டு சார்ஜுங்கிறத கட்டணத்தை நாங்கள் எங்ககிட்ட வாங்குறதும் கேட்குறதும் வந்து முரணானதுங்கிறது நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லிட்டு வர்றோம். அதே ரெண்டுங்க. அதே மாதிரி கூரை நாங்கள் சரி இது கரண்ட்டு தான் எங்களுக்கு வந்து இப்படி இருக்குது, நாங்களே தயாரிக்க உற்பத்தி பண்ணிக்கலாம்னு சொல்லி சோலாரில் நாங்கள் ஏற்ப கூரையின் மேலே போட்டோம்னா அந்த கூரையின் மேலே போட்டு நாங்கள் எடுத்து நாங்கள் விற்கிறது இல்லைங்க. எங்களோட சொந்த நிறுவனங்களில் பயன்படுத்துறதுக்கு நாங்கள் ஒரு 80 லட்சம் 85 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு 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 கிலோவாட்டுக்கு கிட்டத்தட்ட 100 150 என்ன வேணுமோ அதை நாங்கள் வாங்குகிறோம். அதை உற்பத்தி பண்ணுனா அதுக்குமே 1 ரூபா 53 பைசா ஒரு யூனிட் கட்டணமாக கொடுக்குறாங்க. மற்ற மாநிலங்களை பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மின் ஊக்குவிக்கிறதுனால 50% வரைக்கும் அவங்க மானியம் கொடுக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த மானியம் இல்லை. மானியம் இல்லாமல் நாங்கள் வட்டிக்கு வாங்கிட்டு வந்து கூரை மேலே போடுறதுக்கு வந்து 1 ரூபா 53 பைசாங்கிறது கட்டணத்தை செலுத்துங்கன்னு சொல்கிறது வந்து இது வந்து நியாயம் இல்லாத கட்டணங்கிறது எங்களோட கோரிக்கை. ஸோ உடனடியாக எங்களுக்கு வந்து இந்த ரெண்டையும் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் நிலை கட்டணத்தையும் இந்த சோலாருக்கு போட்டிருக்கக்கூடிய நெட்வொர்க் சார்ஜஸையும் ரத்து பண்ணணுங்கிறது நாங்கள் கேட்டுக்கிறோங்க. அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை 6% நீங்கள் கட்டணத்தை நீங்கள் உயர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லி TNERC வந்து மின் வாரியத்துக்கு ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. நாங்கள் யாருமே இதுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கல. TNERC வந்து 3 மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 38 மாவட்டங்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. 3 மாவட்டங்களில் மட்டும்தான் இவங்க வந்து கருத்து கணிப்பு கேட்டாங்க. 3 மாவட்டத்திலையும் நாங்கள் யாருமே ஒத்துக்கலைங்க. இந்த மின்கட்டண உயர்வுக்கு அதாவது மறைமுக கட்டணம் போட்டதுக்கு யாரும் ஏற்றுக்கல. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் மின்சார TNERCயே சுயமாக அவங்களே முடிவெடுத்து அவங்களே இந்த அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி 6% நீங்கள் உயர்த்திக்கலாம்னு சொன்னதும் அவங்களே தான் அறிவிச்சிருக்காங்க. TNRC TNEBக்கும் எங்களுக்கு நுகர்வோருக்கும் இடையில ஒரு பாலமாக இருந்து எங்களோட கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்க முடிவெடுக்கணும். ஆனால் இவங்க என்ன TNRC வந்து தன்னிச்சையாக முடிவெடுத்து செஞ்சதுனால அதுவும் MSME தொழில்துறையை நசுக்கும் செயலாக இருக்கிறதுனால தமிழக அரசு முதலமைச்சர் அவர்கள் கருணையுள்ளத்தோட இது என்னங்கிறது ஆராய்ஞ்சு எங்களை கூப்பிட்டு அழைச்சி பேசி தொழில்துறையை சேர்ந்த தமிழகத்தில் இருக்க தொழில்துறையினரை அழைச்சி பேசி இதுக்கான சரியான தீர்வு எடுக்க.